மன்னாரில் காணப்படும் குடிநீர் பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை தேவை என ரவிகரன் எம்பியுடன் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் பெரும்பாலான கிராமங்களிலும் காணப்படும் குடிநீர் பிரச்சினையை தீர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களிடம் இன்று நடைபெற்ற அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேக்கம் அணைக்கட்டிலிருந்து மேலதிகமாக வெளியேறும் நீரை பயன்படுத்தி 5000 பயனாளிகளுக்கு குடிநீரை வழங்கக்கூடிய 5.3 பில்லியன் பெறுமதியில் குடிநீர் திட்டம் ஒன்றை ஆரம்பிப்பது தொடர்பில் மன்னார் மாவட்ட செயலாளரால் திட்டம் ஒன்று முன்மொழிக்கப்பட்டது. மாவட்ட அபிவிருத்தி குழுவால் குறித்த குடிநீர் திட்டத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது.